என்னங்க இந்த பையன் டெய்லி லேட்டா வரான். மணி பத்தராவது, இன்னும் கூட வரல பாருங்க.
இல்ல டெய்லி லேட்டா வரான். இன்னைக்கு அவன் வரட்டும், என்ன பண்றேன்னு பாரு.
எல்லாம் மாட்டினான். வந்துட்டா வந்துட்டா, போய் பாரு போய்.
நீ உக்காரு, நான் போய் பாத்துக்கிறேன். ஏய் நில்றா,
சொல்லு டாடி.
எங்கடா போய் சுத்திட்டு வர நீ?
எங்கேயும் போகலையே, இங்கே தான் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தேன்.
தண்ணி கிண்ணி எதுவும் அடிக்கல?
இல்லை, நான் எதுவும் தப்பு பண்ணல.
உண்மையை சொல்றா.
இல்லை டாடி, உண்மையிலே நான் எதுவுமே தப்பு பண்ணல.
அடச்சி, ரெண்டு ஏற்பாடுகள் குடிச்சிருக்குதா? இதை போய் கேட்க சொன்ன பாரு. யோ, என்னையா பண்ணி நிற்கிறாங்க? என்னையா செவுத்து தள்ளி நிற்கிறாங்க? ஆ, என் பெரிய பையன் வரான், அவன் தான் தட்டி கேட்க போறான் பாரு. பெரியவண்ண, உங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க பாருடா.
ம் நான் கேட்குறேம்மா. ஏடா, நான் தான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் என்னத்துக்கு லேட்டாக வந்தீங்க?
Sorry daddy.
இன்னும் ஒரு ரூபாய் coin-ல வர சிங்கம் மாதிரி நிக்குதுங்க.
இனிமேல் லேட்டா வந்தீங்க பெல்ட்டாலே செம அடி வாங்குவீங்க.
சை, உள்ள போய் படுங்க.